ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, இந்த முருகனை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. நான் உனக்கு கூறுவது இன்று இரவுக்குள் நிச்சயமாக பலிக்கும் பார். நடக்கவே நடக்காது என்று நினைக்கும் காரியம் நடக்கப் போகிறது. எப்போது தீரும் முருகா என்று நீ நினைத்திருந்த பிரச்சனை ஒன்று என் உதவிகளால் தீர உள்ளது. அதனால் தான் என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே என்று சொன்னேன். கஷ்டங்களை மட்டுமே நீ வாழ்க்கையின் பெரும் பகுதியாக கொண்டுள்ளாய் என்பதை இந்த முருகன் அறியாமலாயிருக்கிறேன். நீ வாழ்க்கையில் போராடி போராடி வாழ்ந்து இருக்கிறாய். நித்தம் போராடி போராடி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். எனக்கு தெரியும். என் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக நான் உதவுவேன், உதவ துடித்து கொண்டிருக்கிறேன். உன் பிரச்சனைகளை தீர்க்க பல உதவிகளோடு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். நான் காட்டும் சரியான பாதைகளில் நீ சென்று கொண்டு இருக்கிறாய். அதே வழியில் நீ கவனத்தோடு சென்றால் உன் கனவுகள் அனைத்தும் நிஜமாகும். நீ செய்ய துவங்கும் எந்த காரியமானாலும் சரி, என்னை வணங்கிய பின் தொடங்கு. முருகன் மீது நம்பிக்கை வைத்து தொடங்கு. உன் செயலும் காரியமும் நிச்சயம் தடைபடாது. உன் வாழ்க்கை அனைவரும் போற்றும் வண்ணம் இருக்கும். பிறர் மதிக்கும்படியான வாழ்க்கை இந்த முருகன் உனக்கு தர உள்ளேன். தோல்வியில் முடிந்து விடுமோ என்ற பயத்தோடே உன்னுடைய வேலைகளை பார்க்காமல் வெற்றி உனக்கே என்ற நம்பிக்கையோடு நீ செயல்பட்டால் நிச்சயமாக இன்று இரவுக்குள் நல்லது நடக்கும், நிச்சயம் நடக்கும். பல சிக்கல்களை கடந்து வந்து விட்டாய், பல ஆபத்துகளை கடந்து வந்து விட்டாய். நீ இப்போது எதன் மீது சந்தேகப்படுகிறாயோ அதை மட்டும் கைவிட்டு விடு. நம்பிக்கை ஒன்று மட்டும்தான் என் பிள்ளையை வாழ வைக்கும். சந்தேகத்தை மனதில் சிறிதும் வளர விடாமல் முளையிலேயே கிள்ளி எறிந்துவிடு. எப்போதும் நீ துன்பங்களை விரட்டி அடிக்க தயாராக இரு. இன்பங்கள் சூழ ஆனந்தமாக வாழப்போகிறாய் நீ. அற்புதமான வாழ்வு என் பிள்ளையை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நாலாபுறமும் உனக்கு துன்பங்கள் சூழ நடுவில் நம்பிக்கையோடு இந்த முருகனை கைகூப்பி வணங்கி நிற்பது என் கண்கள் பார்க்காமல் இல்லை.
என் வேலும் பார்க்கிறது, என் கண்களும் பார்க்கிறது, என் மயிலும் பார்க்கிறது. அத்தனை பேரும் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு சேர பார்வை உன்னிடத்தில் தான் இருக்கிறது. அப்போ இந்த முருகனின் உதவி என்னுடைய பல வழிகளிலும் கிடைக்கும். கவலைப்படாதே. இன்று இரவுக்குள் நடக்கும். இன்று இரவுக்குள் நடக்கும் மாற்றத்தை நிச்சயமாக நீ உணர்வாய். உன் வாழ்க்கையில் அதனால் ஒரு மாற்றம் ஏற்படும். உன் புலம்பல்களை கேட்கும் நான் உனக்கான உதவியை செய்ய துடித்து கொண்டுள்ளேன். இப்போதைய நிலையில் உனக்கு தேவைப்படும் மிகப்பெரிய உதவி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். கிடைக்கச் செய்வேன். நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. அந்த தருணத்தில் அந்த மிகப்பெரிய உதவி இந்த முருகன் அனுப்பிய உதவி என்று தெரிஞ்சுக்கோ. தெரிந்து கொள்வாய், உணர்ந்து கொள்வாய், பூரிப்படைவாய். தேவையான தருணத்தில் உனக்கு கிடைக்கும் இந்த உதவி இன்று இரவுக்குள் மிகப்பெரிய நன்மையாக தெரியும். ஒரு அதிசயம் நடக்கும். உதவ வருபவரை தவற விடாதே. நல்லது நடக்கப் போகுது. உனக்கு மலர்ந்த தாமரை போல் உன் வாழ்க்கையை மலர வைத்து உனக்கு எல்லா சுகங்களையும் வழங்கி வளமோடு வாழ வைப்பேன். நீ வேண்டியவைகளையும் நினைப்பவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுப்பேன். எந்த காலத்திலும் கலக்கம் வேண்டாம். நன்மைகள் உன்னை தேடி வரப்போகுது. நீ விரும்பிய வாழ்க்கையை கட்டாயம் என் பிள்ளைக்கு தருவேன். நீ வேண்டியவைகளையும் நினைப்பவைகளையும் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுப்பேன். எந்த காலத்திலும் கலக்கம் இருக்கக்கூடாது. எந்த நேரத்திலும் நம்பிக்கையை விட்டு விடக்கூடாது. நன்மைகள் உன்னை தேடி வரும். இப்போது கூட கேட்கிறேன், என்னை சர்வசாதாரணமாக நினைக்கிறாயா? முருகனின் அருள் தெய்வீக அருள் என்று நம்புகிறாய் தானே? முருகனின் அருள் நிச்சயமாக கிடைக்கும் என்று நம்புகிறாய் தானே? இந்த முருகனின் பேச்சு உன் மனதை ஈர்க்கும் நிச்சயமாக. நம்புவாய். நீ விரும்பிய வாழ்க்கையை கட்டாயம் உனக்கு தருவேன். உனக்கு பிடித்ததை நிச்சயம் தருவேன். முடிந்து விட்டது உன் சோதனை காலம். இனி வரப்போவது நல்ல காலம், வெற்றி காலம்.
தொடர் சந்தோஷ காலம். ஆக மொத்தத்தில் உன் பிரச்சனைகள் தீர்ந்தது. நிறைவான வாழ்க்கைக்கு வழிகாட்டி விட்டேன். நீ இழந்தவைகள் அனைத்தும் உன்னை வேறு வடிவில் வந்து சேரும், நிச்சயமாக வந்து சேரும். கவலையே படாதே. என்றுமே மாறாத கஷ்டம், தீராத தூக்கம் என்று ஏன் துவண்டு போயுள்ளாய்? ஏன் கவலையில் கலங்கி உள்ளாய்? நேற்று வரை எதுவுமே நடக்காத உன் வாழ்க்கையில் இன்று இரவுக்குள் நல்லது நடக்கும் பார். எல்லா நன்மைகளும் உன்னை தேடி வந்து உன்னை நாடி வந்து சேரும் பார். உன் முருகனின் அறிவுரையை ஏற்று நடப்பவர்களையும் இந்த முருகனின் கட்டளைகளையும் ஏற்று மதித்து நடப்பவர்களையும் உன் முருகப்பாவிற்கு மிகவும் பிடிக்கும். மேலும் அப்படிப்பட்டவர்கள் தைரியசாலியாக இருந்தால் உன் முருகனுக்கு இன்னும் அதிகமாக பிடிக்கும். அப்படிப்பட்ட முருக பக்தர்களை நான் கட்டாயம் காத்தருள்வேன், நிச்சயம் காத்தருள்வேன். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை, எந்தவித சந்தேகத்திற்கும் இடமில்லை. கைவிட மாட்டேன். நீயும் அப்படிப்பட்டவர் தானே. நிச்சயமாக நீ ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி சொல்லப்போவது உறுதி. புத்துணர்ச்சியோடு மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கப் போகிறது உன் வாழ்க்கை. என் செல்லமே, நீ இதுவரை பட்ட கஷ்டங்களை நான் அறிந்து கொண்டேன். தொடர்ந்து நீ துன்பங்களை அனுபவித்து வந்த அந்த உன் நிலைமையை மாறிவிடும் நிச்சயமாக. நீ அந்த வழியால் எப்படி புழுவாய் துடித்தாய் என்பதும் எனக்கு தெரியும். ஆனாலும் உனக்கு என் மீது இருந்த நம்பிக்கை கடுகளவும் குறையவில்லை. முருகன் மீது இருந்த அன்பும் பக்தியும் கூட சிறிதும் மாறவில்லை. எனவேதான் உனக்கு இப்போது உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகிறேன். இன்று இரவுக்குள் தரப்போகிறேன். இன்னும் சற்று நேரத்தில் உன் முகம் மலர்ந்து ஆனந்தத்தில் பூரிப்படையப் போகிறது. ஓம் முருகா போற்றி போற்றி.